வெயிட் லாஸில் இருக்கும்போது ஃபுட் கண்ட்ரோல் மட்டும் பண்ணுனா போதுமா, இல்லை டயட் கண்டிப்பாக அவசியமா அப்படின்னு கேட்டால், நீங்கள் ஃபுட் கண்ட்ரோல் பண்ணினாலே உங்களுக்கு 80% வந்து வெயிட் லாஸ் ஆகும். அது கூட ஒரு 20% நம்ம வந்துட்டு ஒர்க் அவுட்டோ எக்ஸசைஸோ ஏதாவது ஒன்று சேர்த்துக்கும் போது இன்னுமே நம்மளுக்கு ஈஸியாக வெயிட் லாஸ் பண்ணுறதுக்குமே ஹெல்ப் பண்ணும். அதுக்காக தான் நம்ம வந்து ஒரு 20% வந்து ஒர்க் அவுட்டை நம்ம வந்து சேர்த்துக்கிறது. அதுக்கு நீங்கள் எக்ஸசைஸ் தான் பண்ணணும்னு அவசியம் இல்லை. எக்ஸசைஸ் பண்ண முடியாதவங்க, ஜிம்முக்கு போக முடியாதவங்க, நீங்கள் வந்து வீட்டிலேயே ஒரு 10க்கு 10 ரூமில் வாக்கிங் போனால் கூட போதும். ஏதோ ஒரு ஆக்டிவிட்டி ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து கண்டினியூஸாக இருக்கணும். அது மட்டும் தாங்க. காலையிலேயே ஒர்க் அவுட் பண்ணிவிட்டு ஜீரா வாட்டர்லாம் குடிச்சிட்டு இன்றைக்கி வந்துட்டு ஒரு மில்லட் தோசை தாங்க எடுத்திருக்கேன். இன்றைக்கி பெருசாக ஒன்றும் சாப்பிட்ணுன்னு தோணலை. அதனால ஒரே ஒரு தோசையும் கொஞ்சம் தேங்காய் சட்னி, நேற்று வச்ச பழைய மீன் குழம்பு இருந்தது, அதை மட்டும் தொட்டுக்கிட்டு சாப்பிட்டாச்சுங்க. மதியம் லஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரைஸுமே எடுத்துக்க வேண்டாம் அப்படிங்கிறதுனால என்னன்னு தெரில, ஒரு சில நாள் நமக்கே தோணும்ல, இன்றைக்கி எதுவும் சாப்பிட வேண்டாம், இன்றைக்கி கொஞ்சம் நல்லா இல்லை அப்படிங்கிற மாதிரி தோணும்ல. அதுக்காக நான் இன்றைக்கி வந்துட்டு ஒரே ஒரு சிங்கிள் சப்பாத்தி போட்டுக்கிட்டு நல்லா வெங்காயம் பச்சை மிளகெல்லாம் நறுக்கி போட்டு ஒரு நல்ல ஒரு பெரிய ஃபில்லிங்கான 2 முட்டை பொத்து ஊற்றி ஆம்லேட் தாங்க எடுத்துக்கிட்டேன். அப்புறம் சிக்கன் கிரேவி கொஞ்சம் வச்சுக்கிட்டேன். 2 முட்டைங்கிறதுனால நல்லா ஒரு 5 மணி 6 மணி வரைக்கும் ஃபில்லிங்காக இருந்தது. 6 மணிக்கு சுகர் இல்லாமல் ஒரு டீயை குடிச்சு இன்றைக்கி டேவை கம்ப்ளீட் பண்ணியாச்சு.